ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 2/9/1975. அவ்யக்த பாப்தாதா மதுபன். இதயம் என்ற ஆசனத்தில் அமர்ந்திருப்பவர்தான் சத்தியுக உலக ராஜ்ய அதிகாரி ஆவார். இதயம் என்ற ஆசனத்தில் அமர்ந்திருப்பவர்தான் சத்தியுக உலக ராஜ்ய அதிகாரி ஆவார். பாப்தாதா கேட்குறாங்க, குழந்தைகள் நீங்கள் உங்களை திருமூர்த்தி ஆசனதாரிகள் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்று எந்த சபை திருமூர்த்தி ஆசனதாரிகளினுடையது? தன்னுடைய திருமூர்த்தி ஆசனத்தை தெரிஞ்சிருக்கீங்க இல்லையா? ஒன்று அழியாத ஆத்மாவின் இந்த இரு புருவ மத்தி அப்படிங்கிற ஆசனம், இரண்டாவது உலக ராஜ்யத்தினுடைய ஆசனம், மூன்றாவது அனைத்தையும் விட உயர்ந்த பாப்தாதாவின் இதயம் அப்படிங்கிற ஆசனம். அந்த மாதிரி ஒவ்வொருவரும் தன்னை மூன்று ஆசனங்களிலும் அமர்ந்திருப்பவராக அனுபவம் செய்கிறீங்களா அல்லது தெரிந்து மட்டும் இருக்கீங்களா? நீங்கள் ஞான சொரூபமானவங்களா அல்லது அனுபவ சொரூபமாகவும் இருக்கீங்களா? நான் உயர்ந்த ஆத்மா, அநேக தடவை இந்த ஆசனதாரியாக ஆகியிருக்கிறேன் அப்படின்னு அந்த மாதிரி அநேக தடவையினுடைய நினைவு தெளிவான ரூபத்தில் மற்றும் சகஜ ரூபத்தில் இப்போ நடந்த விஷயம் மாதிரி உணர்வு ஏற்படுதா? எப்பொழுதோ நடந்த விஷயம் இல்லை, ஆனால் இப்பொழுதே விஷயம். அந்த மாதிரி அனுபவம் செய்யக்கூடியவங்க பாப்தாதாவின் மிக அன்புக்கு உரிய மற்றும் மிக நெருக்கமாக இருக்கிறவங்க. அந்த அனைத்து ஆசனங்களினுடைய ஆதாரம் பாப்தாதாவினுடைய இதய சிம்மாசனதாரி ஆவது. அதற்காக முக்கியமான சாதனம் எது என்று அதை தெரிஞ்சிருக்கீங்களா? சுலபமான சாதனம் தான் இல்லையா? எந்த சாதனம் அது? இதய சிம்மாசனம். யார் அவரே ஆசனத்தில் அமர்ந்திருப்பவராக இருக்கிறாரோ அவர் பாப்தாதாவுக்கு அனைவரும் விட பிரியமானவராக எந்த குழந்தையால் இருக்க முடியும் என்று நன்றாக தெரிஞ்சிருக்கிறாங்க. உலகத்தினர் பகவானை என்னவென்று நினைக்கிறாங்க? God is truth. சத்தியத்தை தான் பகவான் அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்தாதாவும் சத்திய நாராயணனுடைய கதை தான் கூறுகிறார். மேலும் சத்தியுகத்தை தான் ஸ்தாபனை செய்கிறார். அப்படி தந்தையை யார் சத்தியமான தந்தை, சத்தியமான ஆசிரியர், சத்குருவினுடைய நடைமுறை அதாவது நடிப்பினுடைய பங்கை செய்கிறார் அப்படின்னா அந்த சத்தியமான தந்தைக்கு எது பிரியமானதாக இருக்குது? உண்மை. எங்கு உண்மை இருக்குது, அதாவது சத்தியம் எங்கு இருக்குதோ அங்கு தூய்மை மற்றும் சுத்தம் அவசியம் இருக்கும். உண்மையான உள்ளத்தில் தந்தை திருப்தியாக இருக்கிறார் அப்படிங்கிற மகிமையும் இருக்குது.
இதய சிம்மாசனதாரிகள் அவசியம் சேவைக்கு தகுதியானவர்களாக இருக்கிறாங்க. ஆனால் சேவைக்கு தகுதியானவர்களுடைய அடையாளம் உறவு நெருக்கத்தில் உண்மை மற்றும் சுத்தமாக இருப்பது. அவர்களுடைய ஒவ்வொரு எண்ணம் மற்றும் ஒவ்வொரு வார்த்தையில் தென்படும். அது போன்ற இதய சிம்மாசனத்திற்குரிய மேன்மையான ஆத்மாவின் ஒவ்வொரு எண்ணமும் சத்தியமானதாக இருக்கும். ஒவ்வொரு சொல்லும் சத்தியமானதாகவே இருக்கும். சத்தியம் அப்படின்னா சத்தியமும் மற்றும் பயனளிப்பதாகவும் இருக்கும். அதாவது எந்த ஒரு எண்ணமோ வார்த்தையோ வீணானதாகவோ சாதாரணமானதாகவோ இருக்காது. அப்படிப்பட்ட சேவாதாரிகளுடைய ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு சமயத்தின் பார்வையில், அதாவது திருஷ்டியில் அனைத்து ஆத்மாக்களுக்காக தன்னலமற்ற சேவையே சேவைதான் காணப்படும். தூங்கினாலும் சேவை, விழித்திருந்தாலும் சேவை, மேலும் நடந்து கொண்டிருக்கும் பொழுதும் சேவை, கனவில் கூட சேவையை தவிர வேறு எந்த விஷயமும் இருக்காது. அந்த மாதிரி சேவாதாரி யார் அசையாதவராக மற்றும் களைப்பற்றவராக இருப்பாரோ அதே மாதிரி பாப்தாதாவின் இதய சிம்மாசனதாரிகளாக இருப்பாங்க. அடையாளம் என்னவாக இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த மாதிரி இதய சிம்மாசனதாரிகளுக்கு உலக ராஜ்யத்தின் ஆசனத்தை பிராப்தி செய்வது நிச்சயிக்கப்பட்டது. எப்படி இருக்கை முன்பதிவு செய்யப்படுது, அதே மாதிரி ஒவ்வொரு கல்பத்துக்கும் ராஜ சிம்மாசனம் நிச்சயிக்கப்பட்டுடுது. இயற்கையை அடிமையாக்கி வெற்றி அடையக்கூடிய குழந்தைகள் உலக ராஜ்யத்தின் அதிகாரியாக ஆவாங்களா அல்லது மாட்டாங்களா அப்படிங்கிற இது எண்ணத்தில் கூட எழ முடியாது. இயற்கை அந்த மாதிரி தன்னுடைய வெற்றியடைந்த எஜமானனுடைய எதிரில் முன்பாகவும் பின்தொடர்ந்தும் தாசிக்கு சமமாக அடிபணிந்து நடந்து கொண்டிருக்கும் அல்லது நமஸ்காரம் செய்து கொண்டிருக்கும். அனைத்து நேரமும் சேவாதாரியாக இருக்கும். உயர்ந்த ஆத்மாக்களினுடைய எதிரில் சேவாதாரியாகி இருப்பாங்க. அந்த மாதிரி தன்னுடைய உயர்ந்த சொரூபம் தென்பட்டு கொண்டிருக்குது தானே. இப்பொழுதோ இயற்கை சேவைக்காக தன்னுடைய அந்த மாதிரியான எஜமானன் உங்களுக்காக காத்து கொண்டிருக்குது. கடலும் பூமியும் அந்த மாதிரி உலகினுடைய எஜமானனுடைய சேவைக்காக தன்னை இப்பொழுது சம்பன்னம் ஆக்கி கொண்டிருக்கிறாங்க. கடலும் பூமியும் கூட அந்த மாதிரியான உலகத்தின் எஜமானருக்கு சேவை செய்வதற்காக இப்பொழுது சுயம் சம்பன்னம் ஆகி கொண்டிருக்குது. அவங்களுடைய ஏற்பாடுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? எப்படி பக்தர்கள் மிகவும் தமக்கு பிடித்தமான தூக்கத்தையும் தியாகம் செஞ்சு தேவிகளின் தேவதைகளின் சக்திகளின் சாலிகிராம ரூபத்தில் பூஜை செய்து கொண்டே மிக பலத்த ஒளியோடு ஆவாகனம் செய்து கொண்டிருக்கிறாங்க.
எப்பொழுதாவது தன்னுடைய வரதானி மகதானி ஆத்மாக்கள் மற்றும் தன்னுடைய இஷ்ட தேவதை தன்னுடையதையும் கேட்கட்டுமே, பிராப்தியின்மையிலிருந்து பிராப்தி செய்து விடட்டுமே அப்படின்னு கதறி கதறி உங்கள் அனைவரையும் ஆவாகனம் செய்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இப்பொழுது நேரம் அருகில் இருக்கிற காரணத்தினால பக்தர்களையும் சேர்த்து இயற்கையும் எப்பொழுது தன்னுடைய சதோப்பிரதான எஜமானன் என் மேல் திருப்தி ஆவார் அப்படின்னு உங்களை வரவேற்று கொண்டிருக்குது. நீங்கள் ராஜ்யம் செய்வீங்க மற்றும் இயற்கையும் சதோப்பிரதான உடலை தாரணை செய்யும். இயற்கையினுடைய ஆவாகனம், பக்தர்களினுடைய ஆவாகனம் தென்படுதா? உங்கள் காதில் கேக்குதா? இவங்களுடைய ஆவாகனத்தின் கூடவே இன்னொரு பக்கம் பாப்தாதாவும் நீங்கள் சமமானவராக மற்றும் சம்பூர்ணமானவராக ஆகி சூட்சம வதனவாசி, சூட்சம வதன நிவாசி பரிஸ்தாவாக ஆகி தந்தையுடன் வீடு செல்லுங்க அப்படின்னு ஆவாகனம் செஞ்சிட்டு இருக்கிறார். செல்ல வேண்டுமா அல்லது சங்கமயுகம் அதிகமாக இருக்க வேண்டும் என்ற விருப்பமா? எவரடியாக ஆகிட்டீங்களா? எங்கு அமர வைக்கப்படுகிறோமோ, எந்த ரூபத்தில் அமர வைக்கப்படுகிறோமோ, மேலும் எவ்வளவு நேரம் அமர வைத்தாலும் தயார் அப்படிங்கிற அந்த உறுதிமொழியில் எப்பொழுதும் ஸ்திரமாக இருக்கீங்களா? கடைசி கட்டளை ஆன்மீக இராணுவத்துக்கு எப்பொழுது கிடைக்கும்? ஒரு நொடிக்கான கட்டளையாக இருக்கும். ஒரு மணி நேரத்துக்கு முன்பு அறிவிப்பு இருக்காது. அப்பொழுதுதான் 8 ரத்தனங்கள் உருவாகுவாங்க. தேதியை நிச்சயம் செஞ்சு அறிவித்து பரீட்சை இருக்காது. அதாவது டிராமாவில் நிச்சயிக்கப்பட்ட கடைசி தேதி மற்றும் நேரம் அறிவிக்கப்படாது. இதுவும் உத்தேசமாக சொல்லப்படுது. ஆனால் கடைசி பரீட்சை ஒரே ஒரு கேள்விக்கானதாக மற்றும் ஒரு நொடிக்கானதாக இருக்கும். எனவே குழந்தைகள் எவரடி ஆகணும்? உள்ளடக்கும் சக்தி மற்றும் எதிர்நோக்கும் சக்தி, இந்த 2 சக்திகளில் சம்பன்னமாகிவிட்டோமா அப்படின்னு ஒவ்வொரு நேரமும் தன்னை சோதனை செய்யுங்க. உள்ளடக்கத்தில் கொண்டு வரும் சக்தியை வெகு காலமாக காரியத்தில் கொண்டு வருவதற்கான பயிற்சி தேவையாக இருக்குது. கடைசி நேரத்தில் உள்ளடக்கத்தில் கொண்டு வருவதை தொடங்காதீங்க, அதிலேயே நேரம் சென்றுடும். உள்ளடக்கத்தில் கொண்டு வரும் காரியமோ இப்பொழுது சம்பன்னமாகி இருக்கணும். அப்பொழுதுதான் ஒரு பலம், ஒருவர் மேல் உள்ள நம்பிக்கை மற்றும் நிரந்தரமாக உன்னோடு தான் சாப்பிடுவேன், உன்னோடு தான் அமருவேன், உன்னோடு தான் பேசுவேன் மற்றும் உன்னிடமிருந்து தான் கேட்பேன் அப்படின்னு செய்யப்பட்ட உறுதிமொழியை நிறைவேற்ற முடியும். 8 மணி நேரம் உன்னோடு பேசுவேன், உன்னிடமிருந்து கேட்பேன், மற்ற நேரங்களில் ஆத்மாக்களுடன் பேசுவேன் மற்றும் கேட்பேன் அப்படின்னு அந்த மாதிரி இருக்க வேண்டாம். இது நிரந்தரமான உறுதிமொழி. இதில் சாதுரியமானவராக ஆகாதீங்க. தந்தையால் கொடுக்கப்பட்ட ஞான பாயிண்ட்டுகளை தந்தையினுடைய எதிரில் வக்கீல் ரூபத்தில் வைக்காதீங்க.
சிலர் அமிர்த வேலையில் வக்கீலாகிடுறாங்க. சத்தியுகத்தில் வழக்குகள் அப்படிங்கிறதே இருக்காது. ஆகையினால பாப்தாதாவுக்கு முன்பாக இது போன்ற குறும்புதனங்களை செய்யாதீங்க. வக்கீலுக்கு பதிலாக நீதிபதி ஆகுங்க. ஆனால் யாருக்கு நீதிபதி ஆகணும்? மற்றவங்களுக்கு கிடையாது. பாப்தாதாவுக்கு முழு நாளில் அமிர்த வேலையினுடைய நேரத்தில் தனக்கே குழந்தைகளுடைய விசித்திரமான காட்சிகளை பார்த்து மகிழ்ச்சி அடைவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்கிது. அந்த நேரம் ஒவ்வொருவனுடைய புகைப்படம் எடுப்பதற்கு தகுதியான போஸ் மற்றும் பொசிஷன் இருக்குது. சாட்சியாகி நீங்கள் ஒரு நாள் பார்த்தாலும் அதிகமாக சிரிப்பீங்க. சில போர் வீரனாகியும் வருகிறாங்க. தந்தையால் கொடுக்கப்பட்ட ஆயுதங்களை நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. ஞானம் அந்த மாதிரி சொல்லுது அப்படின்னு தந்தைக்கு எதிராக உபயோகிக்கிறாங்க. தந்தை புன்முறுவலிட்டு கொண்டு காட்சிகளை பார்த்து கொண்டே இருக்கிறார். போர் வீரனுக்கு பதிலாக வெற்றி அடைபவராகுங்க. அப்பொழுதுதான் திருமூர்த்தி ஆசனதாரியாக ஆக முடியும். புரிந்ததா? நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் வெற்றி அடையும் அனைத்து உறுதிமொழிகளையும் நிறைவேற்றக்கூடிய பாப்தாதாவின் மிக அன்புக்குரிய மற்றும் நெருக்கமான இயற்கையை தாசியாக்கக்கூடிய மற்றும் அனைத்து ஆத்மாக்களின் அனைத்து மன விருப்பங்களை நிறைவேற்றக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.